நல்லா பொசு பொசுன்னு பன் dosa எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பன் dosa செய்யறதுக்கு நான் அரை கிலோ ரவை எடுத்திருக்கேன். இது ஒரு கால் மணி நேரத்துக்கு தண்ணியில ஊறினாலே போதும். ரவை ஊறும் போதே பச்சரிசியை அரைச்சிக்கோங்க. அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதுல சேர்த்திக்கலாம். இப்போ ஊற வச்ச ரவையிலேயே ஒரு கப் அளவுக்கு தயிரும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நம்ம அப்படியே அரைக்க தான் போறோம். இப்போ ரவை ஊறி இருக்கும், மிக்சர் ஜாருக்கு மாத்திக்கலாம். ஹாஃப் the jar இருந்தா போதும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாவு கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் எல்லாம் தாளிச்சு கொட்டிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, ஜீரகம் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணு டு நாலு பெரிய வெங்காயத்தை ஃபைன் சாப் பண்ணி அதை இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடும். இது கூட ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. ஆறு பச்சை மிளகா அதையும் சாப் பண்ணி இதுலயே சேர்த்திக்கலாம். dosa கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இப்போ தாளிச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் மாவுல சேர்த்திட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பன் தோசைக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட மினி dosa கல் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டியில எண்ணெயை ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா மாவை ஊற்றிக்கலாம். கார்னர்லாம் கொஞ்சமாக ஆயில் ட்ராப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஒன் மினிட்க்கு வேக விடுங்க. அடுத்து இப்போ ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி கார்னர் எல்லாம் தூக்கி விட்டுட்டு அதை அப்படியே dosa மாதிரி ஃப்ளிப் பண்ணிக்கலாம். அவ்வளவே தான். நல்லா கோல்டன் ப்ரௌன்ல சாஃப்ட் அண்ட் சூப்பராக பன் dosa ரெடி ஆயிடுச்சு. இந்த சாஃப்டான பன் தோசைக்கு காரசாரமாக ஒரு தேங்காய் சட்னி செஞ்சிருங்க. Super combination. So இன்னைக்கு dinner க்கு ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா அதை ட்ராப் பண்ணிட்டு மறக்காம பன் தோசையை ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல நிறைய டிஷ்ஷஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.